அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாமெல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றது சூரா அல் இன்சான் என்ற அத்தியாயத்துடைய 7வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் செய்திகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். 7ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரைக்கும். ஏன் இந்த வசனத்தை இன்னைக்கு பார்க்கணும்னு சொன்னா, இஸ்லாத்துல ஆக மிக சிறந்த ஒரு செயலை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தராங்க. அந்த செயல் குறித்து தான் அல்லாஹ் என்ன செய்றான், இந்த இடைப்பட்ட வசனங்களை சொல்றான். ரொம்ப அற்புதமான ஒரு செயல் அது. அந்த செயலை செய்யக்கூடிய இடத்துல நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில மிக பெரிய ஒரு வெற்றியை நாம் அடையலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சூரா அல் இன்சான் என்ற அத்தியாயத்தில் 7வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதாவது 6வது வசனம் வரைக்கும் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. அல்லாஹ் பேசுகிறான், யூஃபூன பின் நதிரி வ யகாஃபூன யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த வசனத்தை பார்க்க தான் செய்றீங்க. அதை அப்படியே வாசிங்கண்ணே, ஒரு சகோதரர் யாராவது வாசிங்கண்ணே, காக்கா வாசிங்க. வாசிங்க, தமிழ்லேயே வாசிங்க.
அவர்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுவார்கள், ஒரு நாளுக்காக அஞ்சுவார்கள், அதன் தீங்கு பரவலாக இருக்கும்.
யூஃபூன பின் நதிரி வ யகாஃபூன யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா. இதனுடைய விளக்கம், அவர்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுவார்கள். அவர்கள்னா அல்ல நல்லவர்களை பற்றி எல்லாம் பேசிட்டு வரான். இதுக்கு முன்னாடி வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா நல்லவர்கள் நல்லா பேசுவான். அந்த நல்லவர்கள் உலகத்துல வாழும் பொழுது நேர்ச்சைகளை நிறைவேற்றுவார்கள், ஒரு நாளுக்காக அஞ்சுவார்கள், அதன் தீங்கு பரவலாக இருக்கும்னு நல்லா சொல்லுங்க. நேர்ச்சையை சம்பந்தமா என்ன விளக்கம் பார்க்கலாம்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அதாவது இந்த செய்தி வந்து நசையில பதிவு செய்யப்பட்டிருக்கு, அல்லாஹ்வுக்கு வழிபடுவதாக ஒருவர் நேர்ந்து கொண்டால் அதை நிறைவேற்றட்டும். அல்லாஹ்வுக்கு வழிபடுவதாக ஒருவர் நேர்ந்து கொண்டால் அதை அவர் நிறைவேற்றட்டும், அதன் முகமாக அவருக்கு அவர் வழிபடட்டும். அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதாக ஒருவர் நேர்ந்து கொண்டால் அதை நிறைவேற்றுவதற்காக அவனுக்கு அவர் மாறு செய்து விட வேண்டாம் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறான். இந்த நேர்ச்சை சம்பந்தமா இந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் பேசுகிறான், வ யுத்இமூன அத்அாம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. இதனுடைய விளக்கத்திற்காக வாசிங்க.
அவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைதிகளுக்கும் உணவளிப்பார்கள்.
இதில் என்ன செயல் சொல்லப்படுது? உணவளிக்கக்கூடிய ஒரு காரியம் தான் இதில் சொல்லப்படுது. எதுக்கு உணவளிப்பார்கள் அவர்கள் என்று பார்க்கும்பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அலா ஹுப்பிஹி, அதாவது அவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக, படைத்த இறைவன் மீது கொண்ட நேசத்தின் காரணமாக அந்த நல்லவர்கள் என்ன செய்வாங்கன்னா உணவளிப்பார்கள். அது யாருக்கெல்லாம் உணவளிப்பாங்க? ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, கைதிகளுக்கு என்று அல்லாஹ் என்ன செய்றான் இந்த பட்டியலை சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உணவளிக்கக்கூடிய விஷயம் இருக்கா இல்லையா? சாதாரண ஒரு பணி கிடையாது, மகத்தான பணி. ஏன் தெரியுமா? பசியுடைய அந்த நிலையை வந்து அவங்க நமக்கு என்ன செய்யணும், அதை அவங்களுக்கு நம்ம வந்து தணிக்கிறோம். இந்த பசி வந்தா வைங்களேன், உண்மையிலேயே மனுஷன் மனுஷனாவே இருக்க மாட்டான், ஏதாவது கிடைச்சிராதான்னு பார்ப்பான். அவ்வளோ ஒரு கொடூரமானது பசி. அந்த பசியுடைய வெளிப்பாட்டை நம்ம சில நேரங்களில் நம்ம பார்க்கலாம். இந்த காசால இந்த இஸ்ரேல் வந்து என்ன செஞ்சான், 15 மாதங்களுக்கு மேலாக போர் நடத்திட்டு இருந்தானா இல்லையா? அதனால அங்க இருக்க அப்பாவி மக்கள்லாம் மிக கடுமையான ஒரு சோதனைக்கு உள்ளானாங்க. அதுல ஒரு சோதனை என்னன்னு கேட்டீங்கன்னா சாப்பாடு இல்லை. இப்போ வரைக்கும் கூட அந்த மக்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. சொந்த நாட்டுக்கு வந்துட்டாங்க, அல்லாஹ்வுடைய கிருபையில வெளியில போனவங்க எல்லாம் வந்துட்டாங்க. வந்து ட்ரம்ப் என்ன சொல்றான், நீங்க அங்க எங்கேயாவது போயிடுங்க, நான் அந்த காசாவை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறான். அவங்க சொல்றாங்க, நாங்க செத்தாலும் வாழ்ந்தாலும் இதில் தாண்டா இருப்போம் அப்படின்ட்டாங்க. நாங்க செத்தாலும் வாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் செத்தாலும் எங்க பூமி எங்க இடம் இங்கதான் நாங்க இருப்போங்கிறாங்க. அந்த மக்கள் இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த 15 மாதங்கள்ல அவங்க என்ன கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப ஒரு வறுமையோடைய கடைசி நிலைக்கு அவங்க போனாங்க. சில நல்ல உள்ளம் கொண்டவர்கள், சில அமைப்புகள் என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல போயிட்டு சாப்பாடு கொடுக்க போனாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்துட முடியுமா? நிறைய பேருக்கு கிடைக்கல. அப்போ ஒரு வண்டியில வந்து அவங்க கொண்டு போய் நிப்பாட்டி வைப்பாங்க. பார்க்கலாம், சுபஹானல்லாஹ், அந்த மக்கள் அந்த சாப்பாட்டை வாங்குவதற்காக முண்டி அடித்து ஓடி ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து வாங்குவாங்க. சில பேருக்கு சாப்பாடு கிடைக்காது, சில பேருக்கு சாப்பாடு காலி ஆயிடும். அதெல்லாம் அந்த போட்டோ, அந்த கேமரா எடுத்து போட்டாங்க.
சில பிள்ளைகளுடைய முகம்லாம் அப்படியே வாடி போய் இருக்கும். வெறுமனே அந்த தட்டை கொண்டு போவாங்க, சாப்பாடு கிடைக்கலன்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் அந்த சாப்பாடு கிடைச்சிட்டு வைங்களேன், அதுவும் நல்ல சாப்பாடுலாம் இருக்கு, ஏதோ ஒரு எல்லாத்தையும் போட்டு அடிச்சு கிடிச்சு என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அது கிடைச்ச உடனே அந்த பிள்ளைங்களுடைய முகத்துல சந்தோஷத்தை பார்க்கணும். சுப்ஹானல்லாஹ், இதான் பசியுடைய அந்த நிலை ஆத்துறது என்பது மிகப்பெரிய பணிங்க, சாதாரண பணி இல்லை. அப்ப அந்த பசியத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான், நீங்க பசியை நீங்க வந்து தனிங்க, உங்களுக்கு நான் உங்களுக்கு வழங்கியிருக்கேனா இல்லையா, அந்த பொருளாதாரத்தை கொண்டு ஏழைகளுக்கு, உறவினர்களுக்காக இருக்கக்கூடிய அனாதைகளுக்கு, உறவினராக இருக்கக்கூடிய அனாதைகளுக்கு, கைதிகளுக்கு நீங்க உணவு கொடுங்க. அப்படி கொடுக்கக்கூடியவங்க நல்லவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க கொடுக்குறது எதுக்கு தெரியுமா, அவனுடைய நேசத்தின் காரணமாக, எங்க ரப்பு மீது கொண்ட நாங்க பாசத்தின் காரணமா தான் என்ன செய்வோம், தருவோம்னு அவங்க சொல்லுவாங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்து அல்லாஹ் பேசுறான், இன்னமா நுத்இமுக்கும் லி வஜ்ஹில்லாஹ் லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுக்குரா. உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வின் முகத்துக்காகத்தான் அப்படிம்பாங்கண்ணா. எதுக்காக? அல்லாஹ்வுடைய முகத்துக்காகத்தான் அவங்க கொடுக்கிறோம் சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்களா, இன்னா நஹாஃபு மிர் ரப்பினா யௌமன் அபூசன் கம் தரீரா. உங்களிடமிருந்து கூலியையோ நன்றியையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இதுக்கு முன்னாடி உள்ள வசனத்துக்குரிய விளக்கம் இது. அதாவது இன்னமா நுத்தீமுக்கும் லி வஜ்ஹில்லாஹி லா நுரீது மின்கும், அல்லாஹ்வுடைய முகத்துக்காகத்தான் நாங்கள் என்ன செய்றோம், உங்களுக்கு உணவளிக்கிறோம். ஜஸாஅன் வலா ஷுக்கூரா, நாங்க இதை கொடுத்துட்டு நீங்க எங்களுக்கு thanks சொல்வதற்கோ, எங்களுக்கு நன்றி பாராட்டுவதற்கோ, எங்களை பார்த்த உடனே நீங்க மதிக்கிறதுக்கோ அதுக்கு நாங்க கொடுக்கல. ஆனா சில பேர் அது கொடுப்பான், பாத்துக்கிறீங்களா? காசு பணத்தை கொடுத்துட்டு பொருளாதாரத்தை கொடுத்துட்டு நம்மளை மதிக்கணும்னு நினைப்பான், பாராட்டை பெறுவதற்காக செய்வான். இந்த நிலை இருந்துச்சு இவங்க அல்லாஹ் கண்டிப்பா கூலி தர மாட்டான். நம்ம கொடுக்கறது எதுக்கு? அவருடைய நன்றியை வாங்குவதற்கோ அவருடைய இதுக்கோ கிடையாது, பாராட்டை பெறுவதற்கோ இல்லை, ரப்புல் ஆலமீனுடைய முகத்துக்காக. இப்படித்தான் நல்லவர்கள் சொல்வார்களாம், உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய முகத்துக்காகத்தான், உங்களிடமிருந்து கூலியையோ நன்றியோ நாங்கள் என்ன செய்யல, எதிர்பார்க்கவில்லை. இன்னா நகாஃபு மிர் ரப்பினா யௌமன் அபூசன் கம் தரீரா, நாங்கள் எங்கள் இறைவனிடமிருந்து வரவிருக்கும் சிரமமும் கடுமையும் நிறைந்த நாளுக்காக நாங்கள் அஞ்சுகிறோம். நாளை மறுமைன்னு ஒரு நாள் இருக்கு, அது சாதாரண நாள் இல்லை, அதிபயங்கரமான நாள். எந்த அளவுக்கு அல்லாஹ் குர்ஆன சொல்றானா, இந்த உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த ஈரக்கொலை இருக்கா இல்லையா, அது வந்து தொண்டைக்குழியை வந்து அடையக்கூடிய, இருதயம் தொண்டைக்குழியை வந்து அடையக்கூடிய நாள். அப்படிப்பட்ட கடுமையான ஒரு நாள். சிறுவர்கள்லாம் முடி அவர்கள் நரைக்கக்கூடிய ஒரு நாள். பிரசவி, அதாவது கர்ப்பம் தரித்திருக்கக்கூடிய அந்த பெண்கள் எல்லாம் அந்த நாளை பார்த்து என்ன செஞ்சிருவாங்க, பயந்து பிரசவித்து விடுவார்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சூரா ஹஜ்ஜில சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட ஒரு நாள் என்பது அது கடுமையான நாள். அந்த நாள் ஒண்ணு வர இருக்கு, அது கடுமையும் சிரமமும் கொண்ட நாள். அந்த நாளுக்காக நாங்க பயப்படுறோம்ப்பா, அந்த மறுமைக்காக நாங்க பயப்படுறோம் என்று அவர்கள் கூறுவார்கள் நல்லா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் அடுத்தது பேசலாம் பாருங்க. ஃபவகாஹுமுல்லாஹு ஷர்ர தாலிக்கல் யௌமி வலக்காஹும் நதுரத்தம் வசுரூரா. படிங்க அதனுடைய அர்த்தத்தை காக்கா, அதனுடைய அர்த்தத்தை படிங்க.
அவர்களை நாளில் தீங்கிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். அவர்களுக்கு பொலிவையும் மகிழ்ச்சியையும் வழங்கினான்.
சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அந்த நாளுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தான், பாதுகாப்பான் கண்டிப்பா. எப்படி? இந்த ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய நேரத்துல உங்களுடைய நன்றியையோ உங்களுடைய கூலியோ நாங்கள் எதிர்பார்க்கல, அல்லாஹ்வுடைய முகத்துக்காகத்தான் நாங்கள் தரோம். அந்த நாளுடைய கடுமையும் சிரமமும் அதிலிருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தரோம் என்று சொன்னாங்களா இல்லையா? அவர்கள் அல்லாஹ் என்ன செய்றான்? அந்த நாளின் தீங்கிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். அவர்களுக்கு வார்த்தையை நீங்க பார்க்கணும், அவர்களுக்கு பொலிவையும் மகிழ்ச்சியையும் அல்லாஹ் வழங்கினான். சுபஹானல்லாஹ், இதுதான் மிக பிரம்மாண்டமான வெற்றி. அடுத்து அல்லாஹ் பேசுன இந்த 12வது வசனத்துல வஜஸாஹும் பிமா ஸபரு ஜன்னத்தன் வ ஹரீரா. உலகத்துல வாழும்போது அவங்களுக்கு சில கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் வந்திருக்கும் அந்த நல்லவர்களுக்கு. அதனால அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க? பொறுமையை மேற்கொண்டிருப்பார்கள். அவர்கள் பொறுமையை மேற்கொண்டதால் சொர்க்கத்தையும் பட்டாடையையும் அவர்களுக்கு அல்லாஹ் கூலியாக கொடுத்தான் என்று என்ன செய்யறான் இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இது பிரதானமா நம்ம பார்க்கிறது பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் என்பது சாதாரண காரியம் இல்லை. அதனால தான் ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியில சொன்னாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். நம்ம எதுக்கு ஆசைப்படுவோம் தெரியுமா? நாளை மறுமையில சொர்க்கத்துக்குள்ள போயிடணும், அல்லாஹுடைய மகத்தான கருணை பெற்று சொர்க்கத்துக்குள்ள போறதுதான் நம்முடைய ஒவ்வொருவருடைய இலட்சியமா இருக்குது. அந்த சொர்க்கத்துக்கு நீங்க ரொம்ப இலகுவா போகணுமா, நிம்மதியா போகணுமா, சலாமத்தோட நீங்க போகணுமா? அதுக்கு ஒரு 3 காரியங்கள் செய்யுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. திருமிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு 2485வது செய்தியாக. யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்களே, அஃப்சுஸ் சலாம், சலாத்தை நீங்கள் பரப்புங்கள், சலாத்தை சொல்லுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு தெரியாதவர்களுக்கு என்ன செய்யுங்க, சலாத்தை சொல்லுங்க. ஆனா இன்னைக்கு சலாம் என்பது என்னாச்சு, தெரிந்தவங்களுக்கே சொல்லக்கூடாத ஒரு நிலைக்கு போயிடுறாங்க. தெரியாதவங்களுக்கு எப்படி சொல்லுவாங்க? அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஃப்சுஸ் சலாம், சலாத்தை நீங்கள் பரப்புங்கள். வ அத்இமு தஆம், ஏழைகளுக்கு உணவளியுங்கள். இதான் ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் சலாத்தை பரப்புங்கள், ரெண்டாவது ஏழைகளுக்கு உணவளியுங்கள். வ சல்லு வன்னாசு நியாம், மக்கள் தூங்கும்போது நீங்க எழும்பி தொழுவுங்க. தஹஜ்ஜத். இந்த 3 காரியம். ஒன்னு சலாத்தை பரப்புறது, ரெண்டாவது ஏழைகளுக்கு உணவளிப்பது, மூணாவது மக்கள் எல்லாம் தூங்கக்கூடிய நேரத்துல நீங்க எழும்பி தொழுவுங்க. ஏன்னா அது ரொம்ப சிரமமான காரியம்தான். இந்த 3 காரியத்தை நீங்க செஞ்சீங்கன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ததுஹுலூனல் ஜன்னத பிஸ்ஸலாம், இதனால் சொர்க்கத்தில் நீங்கள் நிம்மதியாக புகுவீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, உணவளிப்பது என்பது சாதாரண ஒரு காரியம் இல்லை. அது இறைவனுக்கு மிகவும் பிடித்த காரியம். ஏழையுடைய பசியில ஏழையுடைய சிரிப்பில யாரை காணலாம்? இறைவனை காணலாம் சொல்லுவாங்க. அதை இஸ்லாம் வந்து பிராக்டிக்கலாவே சொல்லி காட்டுது, இப்படி செய்யுங்க அப்படின்னு. அந்த அடிப்படை தான் நம்முடைய ஜமாத் சார்பாக என்ன செய்கிறோம், பல வாரங்களாக ஏறத்தாழ 58 வாரங்களுக்கு இந்த பசித்தோருக்கு உணவளிக்கும் திட்டம் என்ற ஒரு செயல் திட்டத்தை ஆரம்பித்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால மக்கள் நல்லா தராங்க. அல்லாஹ் இதுக்குண்டான கூலி நமக்கு தரணும் இன்ஷா அல்லாஹ். இதை கொடுக்கக்கூடிய சகோதரர்கள், அதாவது இந்த உணவு கொண்டு போய் கொடுக்குறாங்களே இல்லையா, அப்படி கொடுக்கும் பொழுது அந்த பசியோடு இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? யாராவது எங்களுக்கு சாப்பாடு தரமாட்டாங்களான்னு நாங்கள் காத்துட்டு இருந்தோம், நீங்க வந்து தந்துட்டீங்க. அதாவது பிற மத சகோதரர்கள் கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் அவங்களுக்கு அருள் புரிவா அப்படிங்கிறாங்க. நம்மகிட்ட அப்படி துவா செய்ய அப்படி சொல்றாங்க. ஏன்னா நம்ம ஊர்ல நம்ம மக்களுக்கு எல்லாம் தெரியும்ல, பாய்மார்கள்லாம் அல்லாஹ்வுக்காக தான் கொடுப்பாங்க, அல்லாஹ் பரக்கத் செய்வான் அப்படிலாம் அவங்க பேசுறாங்க. ரொம்ப மனக்குளிர்ந்து அவங்க என்ன செய்றாங்க, அவங்க இந்த வந்து ஒரு இதை, ஆனா அதுக்காக நம்ம செய்யல, அதுக்கு செய்யக்கூடாது நல்லா சொல்லி காட்டுறோம். அவர்களுமே நன்றியையோ கூலியையோ நாங்க எதிர்பார்க்க மாட்டோம். கொடுப்பதெல்லாம் யாருக்காகத்தான்? அல்லாஹ்வுடைய முகத்துக்காக, அல்லாஹ்வுக்காக, மறுமையுடைய அந்த கடுமையிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறதுக்காகத்தான் அந்த நோக்கம் தான் நமக்கு இருக்கும். அப்ப அது மாதிரி என்ன செய்வோம், இன்னைக்கு அல்லாஹ்வுடைய இந்த பணியை செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய பிள்ளைங்க, பின்னாடி பிள்ளைங்களா இருக்கிறீங்க, நீங்க இந்த ஜமாத்துடைய நிர்வாகிகளா நீங்க ஆயிட்டீங்கன்னு சொன்னா இந்த பசித்தோருக்கு உணவளிக்க திட்டம் நினைச்சீங்க, ஒரு காலம் கை விட்டுறாதீங்க, தொடர்ச்சியா நீங்க செய்யுங்க. அதுல மகத்தான ஒரு கூலி அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நற்காரியங்களை செய்து இஹ்லாஸான அடிப்படையில் செய்து மறுமையில அல்லாஹ்வுடைய அன்பையும் பாசத்தையும் அவனுடைய முகத்தையும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவான் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.